Praise the Lord. இது உங்க தினதிருச்சுடர். எபிரேயர் பனிரெண்டு பதினொன்று சொல்றது, இவ்வாறு திருத்தப்படுவது இப்போது மகிழ்ச்சிக்குரியதாயிராமல் துயரத்துக்குரியதாகவே தோன்றும். ஆனால் பின்னர் இவ்வாறு பயிற்சி பெற்றவர்கள் அமைதியையும் நேர்மையான வாழ்வையும் பயனாக பெறுவர். Discipline சொன்னா நாம எல்லோருக்கும் ஒரு ஐ ரோல் தான் வரும். ஆனா உண்மைய பாத்தீங்கன்னா ஜீசஸ் நம்ம ஃபியூச்சருக்கு ஷேப் பண்றதுக்கு இதுதான் டூல். பைபிள் ரீட் பண்றது, ப்ரேயர் பண்றது, டைம் வேஸ்ட் பண்ணாம கடவுளுக்கு ப்ரையாரிட்டி கொடுப்பது, இதெல்லாம் இனிஷியலி டஃபா தான் இருக்கும். பட் லேட்டர் பீஸோட பே ஆஃப் வரும். நாம இப்போ வெறுத்தாலும் நாளைக்கு சந்தோஷமா நம்ம இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்றோம்னு ப்ரௌடாக்கும். சோ ஃப்ரம் டுடே லேசிய மியூட் பண்ணுங்க, ஒழுக்கத்தோடு லைஃப் ஸ்கல்ப் பண்ணுங்க. நாளை மீட் பண்ணலாம்.